வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள். இந்த மே மாதம் நம்மை அன்பினால் சூழ்ந்திருக்கின்ற தேவ மாதாவின் பரிசுத்தமாக்கும் அருளுக்கு நன்றி செலுத்தும் மாதமாகும். இந்நாட்களில் நாம் தினமும் ஜெபமும் திருப்பலியும் திருவிவிலிய வாசகங்களையும் மனமாற உளமாற கடைபிடிக்க அழைக்கப்படுகிறோம். இன்று பாஸ்கா ஐந்தாம் வாரம் புதன்கிழமை. இறைவனின் வார்த்தைகள் நம்மை செழிப்பான வாழ்க்கை நோக்கி எடுத்து செல்கின்றன. வாருங்கள், கவனமுடன் திருப்பலி வாசகங்களை கேட்போம். முதல் வாசகம். எருசலேமுக்கு சென்று திருத்தூதர்களிடமும் மூப்பர்களிடமும் இந்த சிக்கலை குறித்து கலந்து பேசுமாறு நியமிக்கப்பட்டனர். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரை உள்ள இறை வார்த்தைகள். அந்நாட்களில் யூதேயாவில் இருந்து வந்த சிலர், நீங்கள் மோசேயின் முறைமைப்படி விருத்த சேதனம் செய்து கொள்ளாவிட்டால் மீட்படைய முடியாது என்று சகோதரர் சகோதரிகளுக்கு கற்பித்து வந்தனர். அவர்களும் பவுல் பர்னபா ஆகியோருக்கும் இடையே பெருங்கருத்து வேறுபாடும் விவாதமும் உண்டாயின. எனவே பவுலும் பர்னபாவும் அவர்களுள் சிலரும் எருசலேமுக்கு சென்று திருத்தூதர்களிடமும் மூப்பர்களிடமும் இந்த சிக்கலை குறித்து கலந்து பேசுமாறு நியமிக்கப்பட்டனர். அங்கிருந்து திருச்சபையார் அவர்களை வழியனுப்பி வைத்தனர். அவர்கள் பெனிசியா, சமாரியா வழியாக சென்று பிற இனத்தவர் மனம் திரும்பிய செய்தியை எடுத்துரைத்தார்கள். இது சகோதரர் சகோதரிகள் அனைவரிடமும் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அவர்கள் எருசலேம் வந்தபோது திருச்சபையாரும் திருத்தூதர்களும் மூப்பர்களும் அவர்களை வரவேற்றார்கள். அப்போது கடவுள் தங்கள் வழியாக செய்த அனைத்தையும் அவர்கள் அறிவித்தார்கள். ஆனால் பரிசேய கட்சியினருள் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்ட சிலர் எழுந்து, அவர்கள் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும், மோசேயினது சட்டத்தை கடைபிடிக்க அவர்களுக்கு கட்டளையிட வேண்டும் என்று கூறினர். இதனை ஆய்ந்து பார்க்க திருத்தூதரும் மூப்பரும் ஒன்று கூடினர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
பதிலுரை பாடல். பல்லவி. அக மகிழ்ந்து ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். அக மகிழ்ந்து ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோம். பல்லவி. அக மகிழ்ந்து ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். அக மகிழ்ந்து ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். ஆண்டவரின் திருக்குலத்தார் ஆங்கே செல்கின்றனர். இஸ்ரவேல் மக்களுக்கு இட்ட கட்டளைகளுக்கிணங்க ஆண்டவரது பெயருக்கு அவர்கள் நன்றி செலுத்த செல்வார்கள். அங்கே நீதி வழங்க அரியணைகள் இருக்கின்றன. அவை தாவீது வீட்டாரின் அரியணைகள். பல்லவி. அக மகிழ்ந்து ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். அக மகிழ்ந்து ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். நற்செய்தி வாசகம். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உண்மையான திராட்சை கொடி நானே. என் தந்தையே அதை நட்டு வளர்ப்பவர். என்னிடம் உள்ள கனி கொடாத கிளைகள் அனைத்தையும் அவர் தரித்து விடுவார். கனி தரும் அனைத்து கிளைகளையும் மிகுந்த கனி தருமாறு கழித்து விடுவார். நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாயிருக்கிறீர்கள். நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்து இருங்கள். கிளைகள் திராட்சை கொடியோடு இணைந்து இருந்தாலன்றி தானாக கனி தர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தாலன்றி கனி தர இயலாது. நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. என்னோடு இணைந்து இராதவர் கிளையைப் போல தரித்து எறியப்பட்டு உலர்ந்து போவார். அக்கிளைகள் கூட்டி சேர்க்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது.
கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பொதுவாக புதிய விசுவாசிகள் எப்படி வாழ வேண்டும், பழைய சட்டங்கள் கடைபிடிக்க வேண்டுமா என்பதில் முதல் விசுவாச சமுதாயத்திற்குள் குழப்பம் ஏற்பட்டது. ஆனால் திருத்தூதர்கள் மற்றும் மூப்பர்கள் ஒருமித்தமாக ஒருங்கிணைத்த ஆலோசனையின் வழியாக தீர்வை தேடுகிறார்கள். இது நமக்கு சொல்லும் பாடம், இறை செயல்களில் கலகம் அல்லது குழப்பம் ஏற்படும் போது அதை ஜெபத்துடனும் பரஸ்பர ஆலோசனையுடனும் தீர்க்க வேண்டும். நாம் நம் குடும்பங்களிலும் இறை ஆலோசனையை பின்பற்றுகிறோமா அல்லது எண்ணமின்றி சிக்கலில் சிக்குகிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசு தம்மை உண்மையான திராட்சை கொடி என்று அடையாளப்படுத்துகிறார். நாம் கிளைகள், அவர் கொடி. அவருடன் இணைந்திருந்தால்தான் நம் வாழ்க்கையில் கனி, அதாவது நற்காரியம், நற்பேறு, நல்ல பழக்க வழக்கங்கள், இறை வளர்ச்சி ஆகியவை உண்டாகும். இயேசுவில் இருந்து விலகினால் நாம் உலர்ந்த கிளை போல் வாழ்க்கையில் இருந்து துண்டிக்கப்படுவோம். அவருடைய வார்த்தைகள் நம்முள் வாழ்ந்தால் நம் ஜபங்களும் பலன் தரும், நம் நம்பிக்கையும் செழிக்கும். இது சிந்தனை அல்ல, உண்மையான வாழ்க்கை நெறி. நாம் யாரோடு இணைந்திருக்கிறோம்? இயேசுவுடன் உண்மையாகவே நாம் உறவாடுகிறோமா? பயணங்கள், பணிகள், பொழுதுபோக்குகள் எல்லாவற்றிலும் நாம் நம் உயிரின் மூல ஆதாரமான இயேசுவை மறந்து விடுகிறோமா? இயேசுவோடு இணைந்திருக்க நாம் செய்ய வேண்டியது தினமும் ஜெபிக்க வேண்டும். அவரது வார்த்தைகளை மனதில் பதிய வைக்க வேண்டும். அன்பையும் ஒழுக்கத்தையும் நேர்மையையும் பின்பற்ற வேண்டும். அப்போதுதான் நாமும் மிகுந்த கனி தரும் கிளைகளாயிருப்போம். அன்பானவர்களே, இப்பொழுது ஒரு சிறிய ஜெபத்தில் ஈடுபடுவோம். இயேசுவே, நீங்கள் திராட்சை கொடி, நாங்கள் அதனுடைய கிளைகள். உங்களுடைய வார்த்தைகளால் எங்களை தூய்மைப்படுத்துங்கள். உங்களோடு இணைந்திருக்கும் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாருங்கள். உங்கள் அருளில் வளர எங்களை வழிநடத்துங்கள். துண்டிக்கப்படாமல் உலர்ந்து போகாமல் தொடர்ந்து கனி தரும் வாழ்க்கையை வாழ நாங்கள் உங்களை நாடுகின்றோம். ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன்.